சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நடக்கக்கூடிய அற்புதங்கள் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத நேரத்தில் சாயப்பா வந்து நடத்தி வைப்பாங்க. உங்களோட வாழ்க்கையில் ஒரு ஒரு கட்டத்தையும் அவர் தான் சூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார். நாம் ஆரோக்கியத்தை பற்றி ஆடியோ கொடுத்துருந்தோம் இல்லையா? அந்த ஆடியோவில் அடுத்த 3 மாதத்தில் பெரிய அற்புதங்களை சாயப்பா செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு. அந்த அற்புதத்தில் அந்த மாதிரியான அற்புதம் உங்கள் வாழ்க்கையிலையும் நடக்கணும்னு நான் சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாம் எல்லாருமே மிகப்பெரிய சாட்சி. எந்த சாட்சி? சாயப்பா என்னென்ன அற்புதத்தை செஞ்சுருக்காங்களோ அதை நாம் சொல்வதில் முதல் ஆளாக நாம் நிற்கணும். இதற்கு நீங்கள் அவர்கிட்ட எனக்கு அற்புதம் செய்ய, அதிசயம் செய்ய அப்படின்னு கேட்காதீங்க. கேட்டால் அவர் கொடுக்க போகிறது இல்லை. நீங்கள் கேட்காமலே அவர் கொடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை முறையை மாற்றிக்கணும். அப்போ என்ன மாதிரியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா, அன்பே சாயில என்ன மாதிரியான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லியிருக்கமோ அதை நீங்கள் 100% ஃபாலோ பண்ணணும். நிறைய பேர் என்கிட்ட ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு விஷயம் என்னென்னா, அன்பே சாய் ஆடியோவை இப்போ நான் கேட்கறதே இல்லை. இதை வந்து ஃபீல் பண்ண வேண்டிய விஷயமே இல்லை. அவங்க பிடிக்கல, கேட்கல, இதுக்கு ஃபீல் பண்ணுறதுல வந்து அர்த்தமே இல்லையே. யாராவது உங்களை தடுத்தாங்க, யாராவது உங்கள் ஃபோனை பிடுங்கி வச்சாங்க அப்படின்னா நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அப்போ நீங்கள் கேட்கலன்றதுக்காக நீங்கள் ஃபீல் பண்ணவோ, இல்லை நீங்கள் கேட்கலன்றதுக்காக நான் ஃபீல் பண்ணவோ போகிறது இல்லை. ஏன்னா சாயப்பாவே உங்கள் வாழ்க்கையை எது வேணுன்றதை நீ சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னும் போது, நான் இதை தான் நீங்கள் எடுக்கணும்னு சொல்லி நான் ஃபோர்ஸ் பண்ணால் என்னை விட முட்டாள் உலகத்தில் யாருமே இல்லை. ஸோ கேட்பதும் கேட்காததும் உங்களுடைய விருப்பம். ஆனாலும் எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, நீங்கள் கேட்கலனாலும் நீங்கள் சிறப்பாக இருக்கணும். ஏன்னா உங்களோட ஐடென்டிட்டி என்னன்னா அன்பே சாய். அந்த ஐடென்டிட்டி அன்பே சாயில இருந்து ஆரம்பிச்சிருக்கு. அதனால் நீங்கள் அன்பே சாய் குடும்பத்தில் ஒருத்தவங்க.
ஸோ நீங்கள் கேளுங்கன்னு சொல்ல மாட்டேன், கேட்க வேண்டான்னு சொல்ல மாட்டேன். உங்கள் விருப்பம் என்னவோ அது. அதே மாதிரி தான் அற்புதம் செய்யே அப்படின்னு சொல்லி யாரும் சாயப்பா கிட்ட எந்த ஒரு ரெக்வஸ்ட்டும் வைக்காதீங்க. அவர் அற்புதம் செய்வதற்கு உண்டான வழிமுறைகளை என்னென்னலாம் நம்ம அன்பே சாயில சொல்லியிருக்கோமோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, போதும். இது ஒரு வாழ்க்கையை பற்றி படிக்கிற ஒரு படிப்பு, ஒரு யூனிவர்சிட்டி. இதில் எல்லாமே நம்ம பேசியிருக்கோம். பேசுறது அத்தனையுமே வாழ்க்கையில் நடந்திருக்கு. அப்போ நாம ஒரு பெரிய அற்புதத்தை படைப்பதற்கு நம்ம தயார் நிலையில இருக்கோம், நம்மளுடைய செயல்கள் மூலமா, நமது எண்ணத்தின் மூலமா. உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கைக்கு தேவையோ அந்த விஷயத்தை ஒரு நாளும் ரிஜெக்ட் பண்ணவே கூடாது. நம்ம சாப்பிட்றத ரிஜெக்ட் பண்றோமா? மூச்சு விடுறதை ரிஜெக்ட் பண்றோமா? தூங்குறதை ரிஜெக்ட் பண்றோமா? பேசுறத ரிஜெக்ட் பண்றோமா? அதே மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான செய்திகள் எங்க கிடைக்குதோ அதை நாம் ரிஜெக்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு வாழ்க்கையிலையும் சில விஷயத்தை நமக்கு கிடைக்காமலே போயிடும். இன்ஃபர்மேஷன், உங்கள் அந்த மெசேஜஸ், இது எல்லாமே தொடர்ந்து நீங்கள் அனுமதிச்சுக்கிட்டே இருக்கதா உங்கள் வாழ்க்கைன்றது பூர்த்தியாகும். அப்போ இந்த தொடர்ந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாக தான் சாயப்பா வந்து நிறைய பேருக்கு மிராக்கல் செஞ்சுருக்காங்க. ஸோ இன்னைக்கு கூட ஒரு சாய்ராம் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, நோய்கள் எனக்கு இருந்துச்சு, ஆனால் அன்பே சாயில நோய்களை பற்றி சில விஷயங்கள் நீங்கள் பேசும்போது அதை நான் நோட் பண்ணேன். 48 நாட்களில் உங்களுக்கு நோய்கள் இருக்காதுன்னு ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னீங்க. எனக்கு சுகர் இருந்துச்சு, ஆனால் எனக்கு இப்போ சுகர் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தா நார்மல் ஆயிடுச்சு. டாக்டர் சுகர் மாத்திரை வேண்டாம், மந்த்லி ஒன்ஸ் மட்டும் நீங்கள் பிளட் செக்அப் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. இது வரைக்கும் அந்த சுகர் எனக்கு வரலை. எனக்கு சுகர் வந்து 190 200, சாரி டேப்லெட் போட்டும் 190 200 இருந்தது. இப்போ டேப்லெட் போடாமலே எனக்கு வந்து சுகர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போது இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பெரிய அற்புதத்தை செய்யுது. அப்போ இந்த மாதிரியான விஷயத்தால தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறோன்னா, அப்போ ஏன் இந்த மாதிரியான விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணாமல் இருக்கணும்?
ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேனே, கர்மா அலோ பண்ணுறதுக்கு நாம் தயாராக இருக்கணும். ஒரு மனுஷன் உங்களை நம்பி ஒரு 10 லட்ச ரூபாய் கடன் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் எப்படி கொடுப்பாரு? உங்களுடைய வாழ்க்கை முறை, உங்களோட கேரக்டர்ஸ், உங்களோட வருமானம், உங்கள் ஃபேமிலி, உங்கள் மேலே இருக்கக்கூடிய பிளாக் மார்க்கு, இதை எல்லாத்தையும் பார்த்து தான் அவர் கொடுப்பாரு. எடுத்த உடனே நீங்கள் கேட்ட உடனே கொடுத்துட மாட்டார். அவர் கொடுக்கணுன்னா யார் அந்த கடன்காரர் கொடுக்கணுன்னா அதுக்கு நீங்கள் தகுதியான மனிதராக இருக்கணும் இல்லையா? அதே மாதிரி தான் இங்கேயும் சாயப்பா அற்புதத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னா அதுக்கு நீங்கள் தகுதியான மனிதராக இருக்கணும். சும்மா அற்புதம் செய்யுங்க செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சால் மட்டும் அது தகுதி வந்துடும்னு யார் சொன்னா? சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் தினமும் ஒரு நாளைக்கு 100 தடவை பிரார்த்தனை பண்ணுங்க, எனக்கு அற்புதம் செய்யுங்க, அற்புதம் செய்யுங்க, அற்புதம் செய்யுங்கன்னு. இருக்கிறதுல ரொம்ப எளிமையான விஷயம் இதுதான். எனக்கு என் வாழ்க்கையில் ஒரு பெரிய கடன் இருக்குதுன்னா என் கடனை தீர்த்துட்டா அது எனக்கு அற்புதம். அப்போது நான் உழைக்காம, என்னோட அறிவை பயன்படுத்தாம, எந்த செயலும் செய்யாம நான் தினமும் 1000 தடவை ஒரு ஒரு நாளைக்கு பிரார்த்தனை பண்ணால் என்னோட கடன் எனக்கு அற்புதம் செய்வாரா? என் கடன் தீருமா? எனக்கு அந்த அற்புதத்தை நிகழ்த்துவாரா? பதில் சொல்லுங்க கமெண்ட்ல. ஆக இந்த விஷயமும் இல்லை. அப்ப என்ன விஷயம் இருக்குதுன்னா, நீ அவர் மேல பாரத்தை போட்டு எந்தெந்த விஷயங்கள் உனக்காக சொல்லப்பட்டதோ அதை கடைசி வரைக்கும் செஞ்சிடு. அதுக்கப்புறமா அவர் அற்புதத்தை நிகழ்த்துவாரு. நீ அற்புதம் செய்யுன்னு சொன்னா நீ எதையுமே செய்யாம இதை செய்ய செய்யன்னு சொன்னா செய்யாம போயிட்டா உனக்கு கடவுள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை குறைஞ்சிடும். நம்பிக்கை ஏன் கடவுள் மேல குறையுதுன்னா அதற்கு காரணமும் நீ ஒருத்தந்தான். அப்போ சாயப்பா அற்புதம் செஞ்சாதான் கடவுள்னு ஏத்துக்கக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்கு. அற்புதம் செய்யலைனாலும் சாயப்பா தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டமும் இங்க இருக்கு. அற்புதம் செஞ்சாலும் இது அவராலலாம் செய்யல, என்னோட உழைப்பினால நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டமும் இருக்கு. ஆக மொத்தம் மனிதர்கள் பலவிதமாக தான் இருப்பாங்க. அந்த பலவிதத்தில் நீங்க எந்த விதம் அப்படின்றது தான் இங்க முக்கியமான விஷயங்கள்.
ஸோ நம்பினோர் கைவிடப்படுவது இல்லை. நீங்கள் வாழ்க்கையை நம்புனா வாழ்க்கை கைவிடாது. மனிதர்களை நம்புனா மனிதர்கள் கைவிட மாட்டார்கள். கடவுளை நம்புனா கடவுளும் கைவிட மாட்டாங்க. இந்த மனிதர்களை நம்புனா கைவிட்டுட்டாங்களேன்னு சில கூக்குரல் எனக்கு வருது. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. மனிதர்கள் நம்பி நீங்க ஏன் கைவிட்டாங்கன்னா, நீங்க அந்த ஆற்றலை நீங்கள் பெறவே இல்லை, அந்த சக்தியை நீங்க பெறலை. ஒரு மனுஷன் உங்களை கைவிட்டாலும் உங்களால் தன்னன் தனியாக இருந்து போராட முடியும் அப்படின்ற ஒரு எனர்ஜி பவர் உங்ககிட்ட இல்லை. அந்த பவர் இருந்தால் மனுஷனை நம்புங்க. பவர் இல்லைன்னா அந்த பவரை வர வச்சுக்கோங்க. இவர் இல்லைன்னாலும் என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், இவர் இருந்தாலும் என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், இவர் இல்லைன்னாலும் என் வாழ்க்கை ஏறுமுகம்தான், இறங்கு முகம் இல்லை. இவர் இல்லைன்னாலும் என்னோட வாழ்க்கையில எந்த விதமான குறைகளும் இருக்காது. அந்த மனநிலையில இருக்கிறவங்க மனிதர்களை நம்புனா மனிதர்கள் கைவிட்டாலும் என்ன கவலை இல்லை. ஆனா நமக்குன்னு இருக்கக்கூடிய சக்தியை நாம பயன்படுத்திக்காம எல்லாம் நீ தான் அப்படின்னு சொல்லி நம்புனா அவன் கைவிட்டான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம அன்பே சாயில சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம மனுஷனை நம்புறோம்னு சொல்கிறோமா, நம்பக்கூடாதுன்னு சொல்கிறோமான்னு பார்த்தா இதில் ஒரு பெரிய கன்ஃபியூஷன் என்னன்னா, உங்களுக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன் நடக்கும். இவர் நம்புன்னு சொல்கிறாரா, நம்பக்கூடாதுன்னு சொல்கிறாரா? மனிதர்களை நம்பலைன்னா நரகம். மனிதர்களை நம்புனாதான் நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கை எப்படி இருக்கணும், மனிதர்களை எப்படி நம்பணுன்றது தான் நம்ம சொல்லியிருக்கோம். அவர் இல்லைன்னாலும் உங்களால் வாழ முடியுமா? அப்போ நீங்கள் நம்புங்க. இல்லை இல்லை அவர் இல்லைன்னா என்னால் வாழ முடியாது அப்படின்னா அதுக்காக அவரை நம்ப வேணாம்னு சொல்லலை. உங்களோட மன ரீதியான நம்பிக்கையை அதிகரிச்சுக்க பழகிக்கோங்க. இன்னும் சொல்லணும்னா உங்களை ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே வச்சுக்கோங்க. அந்த வளையத்துக்குள்ளே வச்சுக்கிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் சேஃப் இல்லாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சரி, 10 பேரில் ஒருத்தன் தான் நல்லவன், மீதி 9 பேரும் மோசமான பாடத்தை கொடுத்துட்டு போகிறவங்களா இருப்பாங்க. எல்லா மனிதர்களும் நல்லவர்கள் தான். ஆனால் நம்மளை மாதிரியான மனநிலையில் இருந்தால் யாரும் யாரையும் ஏமாற்ற போகிறது இல்லை. ஆனால் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லை. ஏன் சில நேரத்தில் நம்மளுக்கு கூட முன்னாடி சரின்னது பின்னாடி தப்புன்னு படுது தானே.
அப்போது நாமளே எடுத்த விஷயத்தில் தெளிவாக இல்லை, மாறி மாறி இருக்கோம். அப்போ மற்றவர்களும் அப்படி தானே இருப்பாங்க. அப்போ இதை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை வாழ முயற்சி பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து நீங்கள் எந்த விஷயத்தை செய்கிறீங்களோ அது உங்கள் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் செய்வதற்கு முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கையில் நீங்கள் கேட்காமலே சாயப்பா அற்புதத்தை நிகழ்த்தட்டும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.